என் அன்பு ஜனங்களே, நீங்கள் 2024ஆம் ஆண்டின் வருட கடைசி நாட்களில் இருக்கிறீர்கள். அற்புதமான அதிசயமான காரியங்கள் உங்கள் வாழ்வில் நடக்கும். நான் உங்களோடு இருந்து செய்கிற காரியம் ஒன்று இருக்கிறது. அந்த காரியத்தை நீங்கள் நம்பித்தான் ஆகஸ்ட் வேண்டும். விசுவாசித்துதான் ஆகஸ்ட் வேண்டும். உங்கள் தந்தை சொல்கிறேன், நீங்கள் வேண்டிக் கொண்ட காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக அமையும். நீங்கள் காத்திருந்த காரியம் நடக்காமல் இருந்த சூழ்நிலையில் பவுல் சொன்னது போல நீங்களும் சொல்ல வேண்டும். நான் விசுவாசித்தவன் இன்னாரென்று அறிய வேண்டும். இரவு வேளைகளை நீங்கள் என்னிடம் ஜெபம் செய்யும் போது விசுவாசத்துடன் ஜெபம் செய்ய வேண்டும். உங்கள் குடும்ப வாழ்வில், உங்கள் பிள்ளைகள் வாழ்வில் எண்ணி முடியாத காரியங்கள் யாவும் ஆராய்ந்து முடியாத அற்புதங்களையும் நான் உங்களுக்கு செய்வேன். இஸ்ரவேல் மக்கள் அவர்கள் செய்த வேலைக்கு தக்க ஊதியம் கொடுக்கப்படவில்லை. நான் அவர்களை மீட்டுக் கொண்டு வந்தேன். அவர்கள் சம்பளம் மறுக்கப்பட்டதோ அவர்களுக்கு நான் கானான் தேசத்தை தேர்ந்தெடுத்து அவர்களை அதில் வைத்து பாதுகாத்தேன். பாலும் தேனும் ஓடிய தேசத்தை அவர்களுக்கு நான் கொடுத்தேன். கீழ்த்தரமாக நடத்தப்பட்ட மக்களை நான் விடுவித்தேன். என் அன்பு பிள்ளைகளே, பல்வேறு காரியங்கள் உங்களை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கலாம். நாங்கள் சேர்த்து வைத்திருந்த சொத்தை யாரெல்லாம் அபகரித்தார்களோ, உங்கள் தொழிலை உங்கள் நிம்மதியை பறித்தார்களோ அவர்களிடமிருந்து நான் உங்களுக்கு மீட்டுத் தருவேன். என் கண்களுக்கு மறைவானது எதுவுமில்லை. என்னுடைய கண்கள் மேலும் தீயவர்கள் மேலும் மறைவாக இருந்து நான் அவர்களை கண்காணித்து வருவேன். உங்களிடமிருந்து பிடுங்கி சென்ற சொத்தை நான் மீட்டுத் தருவேன். பேதுரு சொன்னது போல நீங்களும் அந்த கார இருளில் இருந்திருக்கலாம். நீங்கள் சாபத்திலும் கடனிலும் துன்பத்திலும் உபத்திரவத்திலும் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் செயலில் மகத்துவம் உள்ள தேவனாகிய நான் உங்களை மீட்டுக் கொள்வேன். உங்கள் நினைவுகள் என் நினைவுகள்தான், வேறு வேறாய் இல்லை. அதேபோல் உங்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறேன். பூமி எங்கும் உங்கள் குடும்பத்தின் மாத்திரமல்ல, எந்த ஜாதிகள் இடத்திலும் செய்யப்படாத அதிசயத்தை உங்கள் உற்றார் உறவினர்கள் முன்னால் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் செய்ய வேண்டிய காரியத்தை செய்வேன். உங்கள் உற்றார் உறவினர்கள் முன் நான் உங்களை தலைநிமிரச் செய்வேன். நான் உங்கள் பாவங்களை சாபங்களை மன்னித்து நான் உங்களுக்கு அற்புதத்தை செய்வேன். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் செய்யப்போகிற நன்மை, அவர்கள் அடையப்போகிற படிப்பு, வேலை வாய்ப்பு, எதிர்காலம் இவை அனைத்தும் எந்த ஜாதிகள் இடத்திலும் செய்யப்படாததே நான் உங்களுக்கு செய்வேன். அவை உங்களை தலைநிமிரச் செய்யும். என் அன்பு பிள்ளைகளே, நான் மகத்துவமானவன். நீங்கள் காணப்போகிற ஆசீர்வாதம் என்னால் உங்களுக்கு வரும். அற்புதமான அதிசயமான ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கு தருவேன். 1000 தலைமை முறைக்கு உங்களுக்கு என் இரக்கத்தை தருவேன். மோசே கூடாரத்தில் இருக்கும்போது அவன் மோசேயை நோக்கி, நான் முகம் முகமாய் அவனுக்கு தரிசனம் கொடுத்து அவரோடு உரையாடல் செய்து, அதேபோல் நானும் உங்களுடன் இருந்து உங்களை உங்கள் பாவத்திற்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இரத்தத்தை சிந்தி நான் உங்களை மீட்டு எடுத்து இருக்கிறேன். நான் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் நான் உங்களுக்கு தருவேன். எந்த வாதையும் உங்கள் கூடாரத்தை அணுகாது. எல்லா பாடுகளிலும் தண்டனைகளிலும் இருந்து நான் உங்களுக்கு விடுதலை தருவேன்.
நீங்கள் மகத்துவமான காரியத்தைக் காண்பீர்கள். நானே உங்களுடன் கூடவே இருந்து நான் உங்களை வழிநடத்துவேன். விசுவாசத்துடன் என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள்.